ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஆட்டு மூளையோட முட்டையை சேர்த்து வறுவல் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். முதல்ல ஒரு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இது கூட ஜீரகம், சின்ன சின்னதாக கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட சின்ன சின்னதாக கட் பண்ண பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு இதை எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா மஞ்சள் தூள் போட்டு கழுவி எடுத்த ஆட்டோட மூளையை சேர்த்துக்கலாம். இதை நான் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக கறி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இதை எண்ணெயில் லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப வதக்கிறாதீங்க, அப்புறம் மூளை கொல கொலன்னு போயிடும். இப்போ இது கூட கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை அப்படியே ஒரு மூணு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மூணு நிமிஷத்தில் மூளை நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம சைடில் தள்ளி விட்டுட்டு நடுவில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம் முட்டை பொரிக்கிறதுக்காக. இதில் நான் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த முட்டையை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது முட்டை நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இதை நம்ம ஆட்டோட மூளையோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா பொடி மாஸ் மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லித்தூள் தலையை தூவிக்கலாம். இன்னும் மிளகுத்தூள் வேணும்னா சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். Thank you.